வணக்கம். உங்ககிட்ட ஒரு 80 ரூபா இருக்குங்களா? 5 மணி நேரம் இயற்கையோடைய பேரழகை நீங்கள் ரசித்து பார்க்கலாங்க. அதுவும் நம்ம tamilnadu ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு இந்த வழியாகவும் பயணம் பண்ணலாம் அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. நம்ம இன்னைக்கு பயணம் பண்ணியிருக்க இடம் அந்த மாதிரி ஒரு இடங்க. இந்த பகுதி நம்ம tamilnadu டினுடைய அஸ்ஸாம் சிக்கிமுக்கு இணையான ஒரு பகுதிங்க. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி எந்த விதமான கூட்டமும் இல்லாமல், அதே சமயம் இயற்கைக்கு கொஞ்சமும் பஞ்சமே இல்லாத ஒரு அழகான ரம்மியமான காட்சிகளை உங்களால் பார்க்க முடியுங்க. இந்த வழியாக நீங்கள் பயணம் பண்ணுறப்போ உங்களால் கண் சிமிட்டவே முடியாது. அந்த அளவுக்கு இயற்கை காட்சிகள் உங்களுக்கு கொட்டி கிடக்கு இந்த பகுதியில். அப்படி என்ன பகுதி, இங்கே என்ன அப்படி சிறப்பான அம்சம்லாம் இருக்குது, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்க நவீன், வாங்க இங்கே கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்மளோட பயணமானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு தாங்க பயணம் பண்ண போகிறோம். அந்த ஊருக்கு பெருசாக அறிமுகமே தேவையில்லை, ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். ஆனால் எந்த வழியாக பயணம் பண்ண போகிறோன்றதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் ஆத்தூருங்க. நமக்கான பேருந்து இதுதான். இந்த பேருந்தில் தான் இன்றைக்கி 5 மணி நேரம் பயணம் பண்ண போகிறோம். பேருந்துக்குள்ளே ஏறிட்டு என்ன ஊர் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். Attur பேருந்து நிலையத்துக்கு பேருந்து வந்து ரொம்ப காலதாமதமாக தாங்க வந்தது. அதனால தான் வந்த உடனேவே பேருந்து எடுத்துட்டாங்க. சரியாக மணி இப்போ வந்து 10 மணி ஆகுதுங்க. நம்ம இன்னைக்கு கொல்லிமலை வரைக்கும் பயணம் பண்ண போகிறோங்க. நமக்கான பயண கட்டணம் வந்து 77 ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 85 கிலோமீட்டருக்கு.
மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் பாடும்?
கொல்லிமலை தான் நிறைய பேர் பயணம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதில் என்ன பெரிய சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னா, நம்ம பயணம் பண்ணக்கூடிய இந்த வழித்தடம் தாங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். 85 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகுமாங்க நம்ம பயணம் பண்ணி முடிக்கிறதுக்கு. அதனால தான் இதை எப்போவோ வந்து பயணத்தை திட்டமிட்டிருந்தோம். அதுக்கான சரியான கால நேரம் தாங்க இல்லை. மழை காலம் அப்படின்றது இந்த Namakkal மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்துட்டு சரியாக கணிக்க முடியாதுங்க. அதனால தான் மழை காலம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா பயணம் பண்ணுவோம் தாங்க இப்போ நம்ம பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இப்போது thammampatti யோடைய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து ஒரு 10 நிமிடம் வந்து பேருந்து நிற்குமாங்க. இந்த வழித்தடங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊருன்னு பார்த்தீங்கன்னா இந்த thammampatti யும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்து வந்து Mullukurichi ங்க. Mullukurichi வந்து மலையோடைய அடிவார பகுதிங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளோட மலையேற்றம் அப்படின்றது வந்து ஆரம்பிக்குமாங்க. நம்ம Attur லேருந்து நம்ம thammampatti வரைக்கும் பயணம் பண்ணது வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் பயணம் பண்ணோம். இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து கிராமப்புறங்கள் வழியாக வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது பிரதானமான சாலை கிடையாது போலங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப குறுகலான சாலையாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் அவ்வளோ ஒரு பசுமையான காட்சிங்க. பருவமழையில் பயணம் பண்ணுறோமா அப்போ சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ பசுமையாக இருக்குங்க இந்த பகுதிங்க. நீங்களே காணொலியில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். தூரத்தில் தெரியுது இல்லைங்களா அந்த மலை, அதுக்கு தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கேருந்து பார்க்குறப்ப அவ்வளோ மேகங்கள் அப்படியே தவழ்ந்து போகிறத வந்து பார்க்க முடியுதுங்க. இங்கே லேசான தூறல்கள் வந்து போட்டுருக்குங்க. கொல்லிமலையாக இருக்கட்டும் பச்சை மலையாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து சகோதரர்கள் மாதிரிங்க. இந்த மலையும் அந்த மலையும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஆனால் ரெண்டுமே தொடர்ச்சியான மலை கிடையாது. இடையில வந்து பார்த்திங்கன்னா thammampatti யிலேருந்து நம்ம துறையூர் போகக்கூடிய சாலை வந்துட்டு இருக்குங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு கணவாய் பகுதினே சொல்லலாம் அந்த பகுதியை.
மலையுடைய அடிவார பகுதிகளில் பெரும்பாலும் வந்து சோளமும் அதுக்கப்புறம் வந்து பாக்கு மரங்களை வந்து அதிகமாக வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து சோளம் அறுவடைக்கு இருக்குது. இந்த மலை தாங்க அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மேகங்களை பாருங்களேன், யப்பா! மலைக்கு போகிறதுக்காக நிறைய பயணிகள் வந்துட்டு இந்த பகுதியில் வந்து காத்துட்ருக்காங்க. இது வந்து Mullukurichi க்கு பக்கத்தில் ஏதோ ஒரு கிராம பகுதிங்கங்க. நம்ம இப்போ Mullukurichi க்கு வந்துட்டோங்க. இங்கே நிறைய பயணிகள் வந்துட்டு இந்த பேருந்துக்காக காத்துட்ருக்காங்க. எத்தனை பேர் இடம் போட்டுச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பேருந்து வந்து ரொம்ப முக்கியமான பேருந்துங்க. ஏன்னா நிறைய பேருந்துகள் வந்துட்டு மலைக்கு போகிறதுக்கு, கொல்லிமலை போகிறதுக்கு வந்து Attur லேருந்து கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு 2 பேருந்தும் என்னமோ தான் இருக்குன்னு சொன்னாங்க. 5 மணிக்கு ஒன்று, 10 மணிக்கு ஒன்று. இங்கே உள்ளே பாருங்களேன், எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். இங்கேயும் வந்து ஒரு 5 நிமிஷம் நிற்கும்னு சொல்லியிருக்காங்கங்க. நம்ம கீழே இறங்கலாம் பார்த்தோம், இறங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓட்டுநருடைய இருக்கையில் மட்டும்தான் உட்காரல, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் பிடிச்சி உட்காந்துட்டு இருக்காங்க உள்ளே. நம்ம மலை ஏற தொடங்க போகிறவங்க. இந்த பகுதிகளில் நிறைய மஞ்சள் வந்து விளைவிச்சிருக்காங்க. அந்த பசுமையே வந்துட்டு அப்படியே கண்ணை பறிக்குதுங்க. அவ்வளோ பசுமையாக இருக்குது அந்த மஞ்சள். நம்ம Mullukurichi வழியாக பயணம் பண்ணுறப்போ அதிகமான கொண்டை ஊசி வளைவுகள் வந்து கிடையாதாங்க. ரொம்ப ரொம்ப குறைவான கொண்டை ஊசி வளைவுகள் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை கொண்டை ஊசி வளைவுகள் அப்படின்றது சரியான வந்து விவரங்கள் தெரியலைங்க. ஏன்னா எந்த கொண்டை ஊசி வளைவுகளையுமே இத்தனை இருக்குது அப்படின்றத வந்து குறிப்பிடவே இல்லை. இந்த இடத்த பார்க்குறப்போ நம்ம காந்தலூர் பயணம் பண்ணோங்க. அங்கேயும் இதே மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரியான ஒரு உணர்வு தாங்க வந்து கிடைக்குது.
நம்ம இப்போ சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. இது வந்து மூலக்குறிச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. Mullukurichi யா இல்லை மூலக்குறிச்சியான்னு சரியாக தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாலைகள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த சாலைகள் போட்டது வந்துட்டு 2 வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே அகலமாகவே வந்து போட்டிருக்காங்க. சாலையில் வந்து இரு வாகனங்கள் வந்து போகிறதுக்கான சாலையாகவே இருக்குது. இந்த கொல்லிமலையில் நிறைய கிராமங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம பயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த Attur வழியாக நம்ம பயணம் பண்ண போகிறது அரப்பீஸ்வரர் கோயில் வரைக்கும் நம்ம பயணம் பண்ண போகிறோம். இது வழியாக நம்ம பயணம் பண்ணுறப்போ குறைஞ்சது வந்து ஒரு 70% கொல்லிமலையை வந்து நம்ம வந்து பயணம் பண்ணிடலாங்க. அதனால தான் இந்த பேருந்தை வந்து நம்ம பயணத்திட்டமாக வந்து வச்சுக்கிட்டோம். இப்போ தாங்க நம்ம கூட இருக்கவங்க வந்து சொல்லிட்டு வந்தாங்க, இந்த வழியாக நம்ம பயணம் பண்ணுறப்போ நம்ம மலை ஏறுற உணர்வே வந்து இருக்காதுங்களாம். நம்ம சாதாரணமாக வந்து தரைத்தளங்களில் பயணம் பண்ணுறப்போ எந்த ஒரு உணர்வு இருக்குமோ அதே போல் ஒரு உணர்வு தான் இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்றாங்க சொன்னாங்க. நம்ம இப்போ பார்க்குற வரைக்குமே அந்த மாதிரி தாங்க இருக்குது. கொண்டை ஊசி வளைவுகள்லாம் கடக்கிறோம், ஆனால் நம்ம கொண்டை ஊசி வளைவுகளெல்லாம் திரும்புகிறோம் அப்படின்ற ஒரு உணர்வே இல்லைங்க. ரொம்பவே வந்து சுலபமாக இருக்குது இந்த வழியாக நம்ம பயணம் பண்ணுறது. நம்ம மலை ஏறின சிறிது நேரங்கள்லேயே வந்து இங்கே வந்து சில கிராமங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இந்த இடத்துக்கிட்டலாம் குறைஞ்சது வந்து ஒரு 15 டிகிரி தான் வந்து இருக்கும் போல் தெரியுதுங்க செல்சியஸு. அந்த அளவுக்கு வந்து குளுமையாக இருக்குது. எப்போவுமே இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியல. இல்லை ஒரு வேளை மழை பெய்யறதுனால வந்து இந்த அளவுக்கு குளுமையாக இருக்கான்னு தெரிலங்க.
நம்ம கொல்லிமலை வரத்துக்கு கிட்டத்தட்ட 5 வழிகள் வந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதில் 3 வழித்தடங்களில் மட்டும்தான் பேருந்து சேவைகள் இருக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய 2 வழிகளுமே வந்து இருசக்கர வாகனங்களில் மட்டும்தான் வந்து பயணம் பண்ண முடியுமா. இந்த 3 வழித்தடங்கள்லையும் அதிகமாக மக்கள் வந்து பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் வழியாக காரவழி வழியாக 70 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து வரோம் இல்லைங்களா, அந்த வழித்தடத்தில் தான் அதிகமான பேருந்து சேவைகளும் இருக்குது. மக்களும் அதில் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த பகுதிகளில் கடுமையான பனிமூட்டமும் அதே சமயம் லேசான சாரலும் வந்து தூறிக்கிட்டே இருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம இப்போ நெரியங்காடு அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோம்.
கள்ளிருக்கும் ரோசாப்பூ கை கலக்க கூடாதா?
கொல்லிமலைக்கு இதுதான் முதல் முறையாக நான் வந்து பயணம் பண்ணுறேன். நிறைய வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், கொல்லிமலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. மேலே வந்து பார்த்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது, இங்கெல்லாம் குளிர் பயங்கரமாக இருக்குங்க. 10 டிகிரி செல்சியஸில் தாங்க இருக்குது. இப்போ தான் செக் பண்ணி பார்த்தேன், 10 டிகிரிங்க.
வைத்ததாலே நீ மாறி போன போதும்
5 மணி நேரம் பயணம். அதில் 3 மணி நேரம் நம்ம இப்போ பயணம் பண்ணிட்டோங்க. ஆனால் இந்த 3 மணி நேரமும் நம்மளால் கண் சிமிட்டவே முடியலங்க. அப்படி ஒரு அழகு. எங்கே திரும்பினாலுமே ஒரு பனிமூட்டமும் அதே சமயம் ரம்மியமான காட்சிகள்னு கண்களை அப்படியே மயக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த பகுதி வழியாக வந்து பயணம் பண்ணுங்கங்க. Attur வழியாக நம்ம இந்த கொல்லிமலைக்கு உங்களுக்கு வாழ்நாளில் மறக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை இந்த பயணம் உங்களுக்கு கொடுக்கும்.
நம்ம Attur லேருந்து இப்போ கொல்லிமலை பயணம் பண்ணுற மாதிரி thammampatti யிலேருந்து இன்னொரு சாலை வழியாக வந்து பேருந்து வசதிகளும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் வந்துட்டு 9 மணிக்கு வந்து அந்த பேருந்து எடுக்கிறதா சொன்னாங்கங்க. அது எந்த நேரத்தில் எடுக்கிறாங்க என்னன்னு தெரியல. அது வந்து வித்தியாசமான இன்னொரு வழியில் வந்து பயணம் பண்ணுவாங்க. இந்த இடத்த பாருங்களேன், நம்ம கொல்லிமலையில் தான் பயணம் பண்ணுறோன்னு நம்ம சொன்னால் மட்டும்தாங்க தெரியும். அப்படி இல்லைன்னா ஏதோ வந்து நம்ம மேற்கு வங்காளம் இந்த மாதிரி அஸ்ஸாம் பக்கத்தில் பயணம் பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. ஏற்கனவே நம்ம அஸ்ஸாம் பயணம் பண்ணியிருக்கோம். அதுலேயும் நான் உங்களுக்கு காணொலியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த பகுதிகளுக்கும் இந்த பகுதிகளுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லைங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்குது. அங்கேயும் வந்து இயற்கைக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும். அதே போல் காட்சிகள் தாங்க இங்கே இருக்கிற பகுதிகள்லேயும் நம்மளால் பார்க்க முடியுது. கொல்லிமலையை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள் வந்து சுற்றி பார்க்குற இடங்கள் வந்துட்டு இருக்குங்க. ஆகாய கங்கையாக இருக்கட்டும், அரப்பளீஸ்வரர் கோயில். நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறதே அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு தான். அந்த பகுதிகளில் வந்துட்டு தங்கு விடுதிகள் கிடையாது. நீங்கள் தங்கியிருந்து அந்த பகுதிகளை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா செம்மேடு பகுதிகளில் தான் அதிகமான தங்கு விடுதிகள்லாம் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தை அங்கே போயிடுவோம். அங்கே போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அது காணானாச்சு, கண்ணு முழிச்சா அது வாழாது.
நம்ம இப்போது சோளக்காடு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுக்கு அடுத்த பகுதி தான் வந்து செம்மேடு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த சோளக்காடு அப்படின்ற பகுதி வந்துட்டு நம்ம Namakkal லேருந்து பயணம் பண்ணி கார்வாலி வழியாக பயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, அங்கேருந்து வரக்கூடிய பேருந்துகளுமே வந்து இந்த சோளக்காடை கடந்து தாங்க வந்துட்டு நம்ம அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டு போகும். நீங்கள் மேலே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பெட்ரோல் பங்கையும் வந்து பார்க்க முடியுதுங்க. அதனால் நீங்கள் மேலேயே வந்து பெட்ரோல் போடணுன்னா கூட போட்டுக்கலாம். அதுக்கான வசதிகளுமே இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், நிறைய தங்கும் விடுதிகளை வந்து பார்க்க முடியுது. செம்மேடு கிட்ட நம்ம வந்ததுக்கப்புறம் நிறைய தங்கும் விடுதிகளை நம்மளால் பார்க்க முடியுதுங்க.
நம்ம இப்போது செம்மேடு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணி தான் நம்ம அரப்பளீஸ்வரர் கோயில் போக முடியும். இங்கே வந்து ஒரு 10 நிமிடம் வந்துட்டு இடைவெளி விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கூட்டங்கள் இல்லாமல் ரொம்ப அமைதியாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகணும் அப்படின்னா உங்களுடைய பயணத்திட்டத்தில் இந்த கொல்லிமலையையும் சேர்த்துக்கோங்கங்க. ஏன்னா அதுக்கு இணையான ஒரு பகுதியாக தாங்க இந்த பகுதிங்க இருக்குது. கொடைக்கானல் எப்படி இருக்குமோ அதை விட ஒரு படி மேலன்னே சொல்லலாங்க. ஏன்னா இயற்கை காட்சிகள் அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இப்போது அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் வந்துட்டு பயணத்துக்கு அப்புறமா நம்ம இப்போது இந்த பகுதியை வந்து அடைஞ்சிருக்கோம். 10 மணிக்கு நம்மளோட பயணம் வந்து ஆரம்பிச்சிது Attur இல். இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா 3 மணி ஆகுதுங்க. இந்த இடத்துல வந்து பேருந்து நிறுத்திடுவாங்களாம். இங்கேருந்து இன்னும் ஒரு 100 மீட்டர் வரைக்கும் வந்து நம்ம நடந்து போய் தான் வந்து அந்த இடத்துக்கு போக முடியுங்க. வாங்க அப்படியே நடந்து போயிட்டு கோயிலுக்கு போவோம். கூட்டமே இல்லைங்க, ரொம்ப அமைதியாக இருக்குது. எதனாலன்னு தெரில. எப்பயுமே இப்படி தான் இருக்குமா இல்லை இன்றைக்கி தான் அப்படி இருக்கா என்னன்னு தெரில. நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றம், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி வந்து மூடிட்டாங்க. 3 மணியோட மூடிடுவாங்களாம். ஆனால் இன்றைக்கி வந்து திறக்கலையாங்க. ஏன்னா பெரிய வெள்ளப்பெருக்கு இருக்கிறதுனால இன்றைக்கி யாரையுமே கீழே இறங்குறதுக்கு அனுமதி கொடுக்கல. இங்கேயே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க யார் யாரெல்லாம் பயணம் பண்ணணும் என்னன்றதை. இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொருட்கள் வாங்கலாங்க. இந்த மிளகு ஜீரகம் இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்பாங்க, போய் வாங்கிட்டு வருவோம். வாங்கியாச்சுங்க. 400 ரூபா 450 ரூபா சொல்கிறாங்க. மிளகு ஜீரகம் சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிட்டு இப்போ மேலே தான் வந்துட்டு பார்க்க முடியல, கீழேயாவது போய் பார்ப்போம்னு சொல்லி நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேயே எப்படி போகுது பாருங்கள், தண்ணி சரியான வேகத்தில் போயிட்டுருக்குங்க. அதில் ஒருத்தர் தலைவர் துணி துவைச்சிட்ருக்காரு பாருங்கள். பார்க்கவே செம்மையாக இருக்குங்க இந்த இடம். நீங்கள் மழை காலங்கள்லாம் வரீங்க அப்படின்னா இந்த பகுதிக்கு வர்றதுக்கு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அனுமதி தரமாட்டுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க. இங்கே ஒரு குளியலை போட்டு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க தண்ணி.